வனம் இயற்கை உணவு அங்காடி. வனம் இயற்கை உணவு அங்காடி, பீச் ரோடு, குளச்சல். உணவே மருந்து என்பதை விருதுவாக்காக கொண்டு ஆரோக்கியமான வாழ்விற்கு அடித்தளம் அமைக்கும் வனம் இயற்கை உணவு அங்காடியில் வந்து என்னென்ன பொருட்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். அரிசி வகைகளில் வந்து மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, காட்டு யானம் அரிசி, குள்ளக்கார அரிசி, கருங்குருவை அரிசி, கைக்குத்தல் சம்பா, இரத்த சாலி, வடிரோஸ் அரிசி, கைக்குத்தல் செங்கல்பட்டு, பூங்கார் அரிசி, தூய மல்லி, இலுப்பூ சம்பா, பார்லி அரிசி, பிரவுன் அரிசி, வெள்ளை பச்சரிசி, கொளியல் பச்சரிசி, தீட்டு பச்சரிசி, சீரகச் சம்பா, பாஸ்மதி, கிச்சடி சம்பா. இனி அவல் வகைகளில் என்னெல்லாம் பார்க்கலாம். கருப்பு கவுனி அவல், மாப்பிள்ளை சம்பா அவல், சம்பா அவல், வரகு அவல், ராகி அவல், கம்பு அவல், திணை அவல், சாமை அவல், கோதுமை அவல், குதிரவாலி அவல், சோள அவல். இனி சிறுதானியங்களில் என்னலான்னு பார்ப்போம். திணை, குதிரைவாலி, ராகி, கேழ்வரகு, வரகு, கம்பு, சாமை, பனிவரகு. பயிர் வகைகளில் என்னலான்னு பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், மக்காச்சோளம், கருப்பு காணம், சிவப்பு காணம், கருப்பு உளுந்து, உருட்டு உளுந்து, சிறுபயிறு, பெரும்பயிறு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, வேர்க்கடலை, பொரிக்கடலை, முந்திரி பருப்பு, உலர் திராட்சை. இனி சுவையூட்டிகளில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். நாட்டு சர்க்கரை, நாட்டு சீனி, இந்து உப்பு, இந்து உப்பு பொடி, இயற்கை கடல் உப்பு பரல், கருப்பட்டி, நாட்டு வெல்லம், நெய், பனங்கற்கண்டு, தேன், மலைத்தேன். இனி மசாலா வகைகளில் என்னன்னு பார்ப்போம். காயம் பொடி, கட்டிக்காயம், வெந்தயம், ஜீரகம், ஓமம், கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு, நல்ல மிளகு, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, இட்லி பொடி, இறைச்சி மசாலா. இனி மாவு வகைகளில் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். கவுனி புட்டு மாவு, கம்பு புட்டு மாவு, சோள புட்டு மாவு, கிழங்கு புட்டு மாவு, சம்பா புட்டு மாவு, ராகி மாவு, கோதுமை மாவு, மலை ராகி மாவு, முளைக்கட்டிய கம்பு மாவு, முளைக்கட்டிய ராகி மாவு, சம்பா இடியாப்ப மாவு, சிறுதானிய தோசை மாவு.
இனி செக்கு எண்ணெயில் என்னெல்லாம் கிடைக்குன்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய். நொறுக்கு தீனிகளில் இனி என்னெல்லாம் கிடைக்கிறதுன்னு பார்ப்போம். சிறுதானிய லட்டு, சிறுதானிய பிஸ்கட், கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், தேங்காய் மிட்டாய், பொரி உருண்டை, புளி மிட்டாய், இலந்தப்பழம், பெர்ஃப்ரூட், கமர்கட்டு, வடாகம். இந்த வடாகத்தில் வந்து கேரட், பீட்ரூட், தக்காளி, இஞ்சி பூண்டு, சீரகம், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகு, வெங்காயம் எல்லா வகைகளையுமே இந்த வடாகம் வந்து கிடைக்குது. அடுத்ததாக வந்து ABC malt, carrot malt, beetroot malt, கருப்பட்டி கடலை மிட்டாய், வேர்க்கடலை லட்டு, எனர்ஜி லட்டு. அதே மாதிரி ஊறுகாய் வகைகளில் என்னெல்லாம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நார்த்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, எலுமிச்சை, இஞ்சி பூண்டு, பிரண்டை, சுண்டைக்காய் தொக்கு, ஜாதிக்காய் தொக்கு, புளி தொக்கு. இனி நோய் தீர்க்கும் மருந்துகளாக என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆவாரம் பூட்டி, செம்பருத்தி டீ, ஏற்காடு தேயிலை, முடக்கற்றான் எண்ணெய், ஹெல்த் பூஸ்டர் பானம், வாழைக்காய் பொடி, சிறுதானிய பொடி, உளுந்தங்களி மாவு, சியா விதைகள், சப்ஜா விதைகள், ஆஸ் விதை, பாதாம் பிசின், பற்பசை, மூலிகை பொடி, செம்பருத்தி ஹேர் ஆயில், இந்திராணி ஆயில், நெல்லி ஹேர் ஆயில், வெட்டிவேர், கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில், தாகமுக்தி, முடி வளரும் ஆயில், பொடுகு நீக்கும் ஆயில். இனி அழகு சாதனங்களில் என்னெல்லாம் கிடைக்குதுன்னு பார்ப்போம். நலங்கு மாவு, முல்தானி மெட்டி, பாசி பயிர் பொடி, முக அழகு பவுடர், ஆரஞ்சு தோல் பொடி, கற்றாழை ஜெல், இயற்கை ஷாம்பு. அது மட்டும் இல்லை, சிறுதானிய நூடுல்ஸ் வகைகள், சேமியா வகைகள், கஞ்சி பொடி வகைகள், ரவை வகைகள், மரம் சார்ந்த உபகரணங்களால் தயாரிக்கப்பட்ட சானிட்டரி நாப்கின்கள் எல்லாமே இங்கே கிடைக்குது. வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னு நினச்சா கண்டிப்பாக குளச்சல் பீச் ரோட்டில் இருக்கக்கூடிய வனம் இயற்கை உணவங்காடிக்கு வாங்க, வளமாக வாழுங்க.